வணக்கங்க. நமது முன்னோடிகளான தமிழ் சித்தர்கள் ஒவ்வொரு பொருள்லையும் கிரகத்தோட ஆளுமை இருக்குது அப்படின்ற விஷயத்தை உணர்ந்து ஒவ்வொரு பொருளையும் உள்ள கிரக ஆளுமையை பொறுத்து அந்த பொருட்களின் தன்மையை பிரித்து வகுத்து வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு நவதானியங்கள், நவ உலோகங்கள், நவரத்தினங்கள், ஏழு வகையான சுரங்கள், அப்புறம் சுவைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் பிரித்து வச்சுருப்பாங்கிறத இந்த பதிவுக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. முதல்ல வள்ளலார் வள்ளலார் சொன்னதை பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறார் வள்ளலார். இதன்படி பார்த்தீங்கன்னா ஒளி ஜோ ஒளிமயமானவர் ஜோதிமயமானவர் இறைவன் சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறார். அடுத்தது திருமூலர் பரஞ்சுடர் பரஞ்சுடர்னு சொல்லிட்டு தன்னோட திருமந்திரத்தில் அடிக்கடி அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இறைவன் வந்து சுடர்மயமானவர், அதாவது ஜோதிமயமானவர், ஒளிமயமானவர்ன்றதை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. அடுத்தது ஔவையார் பரமாய சக்தியுட் பஞ்சமாபூதம்.